ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு ஸ்வீட் கார்ன் புலாவ் தான் செய்ய போகிறோம். செய்யறது ரொம்ப ஈஸிங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்துடலாம். இல்லை காலையில் வந்து டிஃபனுக்கு, இல்லை அப்படின்னா நைட் டின்னருக்கு, இந்த மாதிரி வந்து நம்ம எதுக்கு வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். செய்யறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இது வந்து எப்படி செய்யறது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வந்து சமைக்கிற சமையல் வந்து நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிட்ணும், நல்லா இருக்குன்னு சொன்னாலே நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படி நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கொஞ்சம் அன்போடு சமைங்க. செய்கிற சமையலை லவ் பண்ணி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக வரும். எல்லாருமே நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சந்தோஷமே நமக்கு போதும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்வீட் கார்ன் புலாவ் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு சும்மா இப்படி ஒரு கைப்பிடி, அரை கைப்பிடி இருக்கும், ஒரு கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு, ஒரு சின்னதாக ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு 10 முந்திரி உடச்சி வச்சுக்கிறேன். ஒரு 5-6 பாதாம், ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு. இதை அரைக்கணும். இந்த ஸ்வீட் கார்ன் வந்து நான் வந்து வேக வச்சு தான் வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு கப்பு நம்ம எடுத்துக்கணும். இது கூட ஒரு தக்காளி, ஒரு 3 தக்காளி, ஒரு சின்னதாக ஒன்று, 4 தக்காளி. இது வந்து நம்ம தனியாக அரைச்சிக்கணும். இது எல்லாத்தையும் இதெல்லாம் ஒன்றா அரைச்சிட்டு தக்காளி தனியாக அரைச்சிக்கணும். ஸ்வீட் கார்ன் உரித்து வச்சுக்கணும். இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம எப்படி தாளிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். நான் சொல்ல மறந்துட்டேன். இது கூட வந்து இந்த வெங்காயம், இந்த பூண்டு, பட்டை, அது கூட வந்து இதையும் சேர்த்து நம்ம அரைக்கணும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள் 1.5 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு. நம்ம வந்து இப்போ வந்து இதோட இது மட்டும்தான் சேர்த்து அரைக்கணும். தக்காளி வந்து நம்ம வந்து தனியாக அரைச்சிக்கணும். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நான் அடுப்பு நம்ம தாளிச்சிடலாம் சாப்பாடு. நான் வந்து பாசுமதி அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 1.5 கிளாஸ் எடுத்துருக்கிறேன். இது வந்து 200 கிராம் பிடிக்கும் டம்ளரு. இந்த மாதிரி இன்னும் நான் தண்ணியில் போடலை. நான் நம்ம தாளிச்சிட்டு அப்புறமேட்டுக்கு போட்டுக்கலாம். 1.5 கிளாஸ் எடுத்து வச்சுக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். இப்போ இது நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்வீட் கார்ன் எப்படி உரிக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு லைன் மட்டும் அப்படியே நம்ம ஒரு கத்தி வச்சு அப்படியே எடுத்து விட்டோம்னாக்கா வந்துடும். இந்த ஒரு லைன் மட்டும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா மீதியெல்லாம் வந்து நம்ம இப்படியே செஞ்சோம்னாக்கா இப்படியே வந்துடும். இப்படியே சுற்றி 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 நம்ம எல்லாமே எடுத்துடலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து இப்போ உரித்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கப்பு எனக்கு வந்துருச்சு, உரித்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு குண்டால கூட செய்யலாம். குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் எவ்வளோ தேவையோ, புலாவுனால கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் நெய், குழந்தைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் நெய் கொஞ்சம்.
ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இப்போ இது காஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். 2 ஏலக்காய், 2 பட்டை, ஒரு பிரியாணி இலை, இவ்வளோ தான் நம்ம தாளிக்கணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து இந்த பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை போட்டுருவோம். அடுப்பு கம்மியாக வச்சுக்கோங்க போடும்போது. அப்புறம் இந்த வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினா போதும், ரொம்பலாம் இந்த ப்ரௌனாக ஆகணும் அப்படின்லாம் இல்லை. இப்போ கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம அந்த அரைச்ச மசாலாவை போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி வந்து அரைச்சி ஊற்றணும். நான் பாருங்கள், இப்போ தான் வந்து அரிசியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்படி நம்ம தாளிக்கும் போது இப்போ தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். முன்னாடியே ஊற வச்சிட்டிங்கனாக்கா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். தக்காளி வந்து இந்த சாரி வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து அரைக்கும் போதும் போட்டிருக்கிறோம். இப்போ கொஞ்சம் போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசனைக்கு நல்லாயிருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் அவ்வளோதான். ஏன்னா அரிசி கம்மியாக தான் போட்டிருக்கிறோம், அதனால் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ நம்ம வந்து அந்த அரைச்ச விழுதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இந்த அரைச்ச விழுதை வந்து இதில் போட்டுக்கலாம். இதிலே நம்ம எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறோம். மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் போட்டிருக்கிறோம். அதனால் வந்து நம்ம இந்த மசாலாவும் இப்போ நம்ம வந்து இது கூட சேர்த்த வேண்டியதில்லை. இப்போ இந்த மசாலா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். இப்போ நல்லா வதக்கி விட்ருங்க, சூப்பராக இருக்கும். நம்ம இதிலே வந்து எப்போவுமே வெஜிடபிள் புலாவே செய்கிறோம். நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன் வச்சு செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இது வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி அரைச்சி ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்ச தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி அரைச்சி வச்சுக்கிறது போட்டுக்கலாம். அந்த குழந்தைங்க ஒன்றுமே எடுத்து வெளியே வைக்க வேண்டியதில்லை, எல்லாமே நம்ம அரைச்சி தான் போட்டிருக்கிறோம். வெங்காயமும் நல்லா வதங்கிடும். இப்போ ஸ்வீட் கார்ன் வந்து நீங்கள் வந்து பச்சையாகவும் போட்டுக்கலாம், வேக வச்சும் போட்டுக்கலாம். வேக வச்சு போட்டால் குழஞ்சிரும் அப்படின்னு நினைக்காதீங்க, அது வந்து ஒன்றும் ஆகாது, அப்படியே தான் இருக்கும். இப்போ இது வந்து ஒரு 2 நிமிஷம் இந்த தக்காளி வந்து ஒரு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அடுத்து ஸ்வீட் கார்ன் போட்டுக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. நீங்கள் பிகினர் செய்கிறதா இருந்தால் இது ஒரு அடையாளமாக வச்சுக்கோங்க. வந்து அடுப்பு மீடியமாக வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா போட்டு வதக்கும் போது இந்த எண்ணெயெல்லாம் இப்போ மேலே பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னாக்கா வதங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து பெரியவங்க செய்யும்போது நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ வந்து இந்த ஸ்வீட் கார்ன் வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இப்படி ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசியும் தண்ணியும் போட்டுக்கலாம். அரிசி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். என்னோடது வந்து ரொம்ப பழைய அரிசி. நீங்கள் உங்கள் அரிசி எப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் நான் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுக்கிறேன். இப்படி சூடு பண்ணி இதில் ஊற்றும்போது நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இதிலே கொஞ்சம் அரிசியை போட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். இந்த ஓரமாக இருக்கிறதுல அப்படி எடுத்து விட்ருங்க. தண்ணி பாருங்க நல்லா கொதிக்குது. இது தண்ணி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரிசி கழுவி வச்சுக்கிறேன். இந்த அரிசி வந்து இதில் நான் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்ருங்க. மெதுவாக இப்படி சுற்றி மட்டும் விடுங்க, இல்லைன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். இப்போ வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், எல்லா அரிசியும் போட்டு நல்லா நான் வதக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து தண்ணி வந்து அளந்து வச்சுக்கிற தண்ணியை இதில் போட்டுக்கலாம், இதில் ஊற்றிக்கலாம். சூடாக ஊற்றும்போது அங்கேயும் கீழேயும் அந்த குக்கர்லேயும் சூடாக இருக்கும்போது இதுவும் நம்ம சூடாக ஊற்றும்போது நமக்கு சீக்கிரமாக சாப்பாடு ரெடி ஆயிரும். இப்போ இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கி வச்சுட்டு தண்ணியும் அரிசியும் சமமாக வரும்போது நம்ம என்ன பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி சுடுதண்ணி ஊற்றுனால சீக்கிரமாக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து தண்ணியும் அந்த அரிசியும் வந்து இப்படி ஒன்றா சேர்ந்து வரும்போது கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு, கொத்தமல்லி நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அரைக்கும் போதும் போட்டுக்கிறோம், இப்போ கொஞ்சம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா அப்படி கலக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வெயிட் போடாமல் நம்ம அப்படியே வச்சிடணும். ஒரு சிம்மில் வச்சுட்டு நம்ம அப்படியே வச்சிடணும். மேலே வெயிட்லாம் போடக்கூடாது. இப்படி மூடிட்டு அடுப்பு வந்து ஹையில் இருக்குது. இப்போ நான் வந்து சிம்மில் வச்சுக்கிறேன். இப்படியே ஒரு 10 நிமிஷம் இப்படியே வைங்க. இந்த வழியாக வந்து ஆவியெல்லாம் போகும். 10 நிமிஷம் கழிச்சிட்டு ஒரு வெயிட் போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், இதில் வந்து நல்லா ஆவி வருது. இப்போ வந்து நம்ம வெயிட் போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். கரெக்டாக 10 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். இடையில உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா ஒரு தடவை வந்து நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடுறேன். சிம்மில் தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்படியே ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தான் வெயிட் போடணும். இல்லை வெயிட் போட்ட உடனேயுமே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நான் வந்து 5 நிமிஷம் கழிச்சிட்டேன். கழிச்சிட்டு இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சிக்கன் வாசனை.
இப்போ வந்து அருமையாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்துருச்சு. பாருங்க, நீங்கள் பயப்படாமல் வைக்கலாம். நல்லா வெந்துருச்சு சாப்பாடு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. உங்களுக்கு அடியில் காமிக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை பாருங்க. அப்படியே பளபளன்னு இருக்கும். இந்த மெத்தடை இப்போ யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. அருமையான ஒரு corn pulao, sweet corn pulao ready பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு ஸ்வீட் கார்ன் புலாவ் ரெடி பண்ணிட்டோம். செய்யறது ரொம்ப ஈஸி தான். மசாலாலாம் அரைச்சிட்டு நம்ம அப்படியே தாளிக்க வேண்டியது தான். இது வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் விசில் வைங்க, ரொம்ப சூப்பராக உதிரி உதிரியாக வரும். இது வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்கிறீங்க, எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுது, உதிரி உதிரியாகவே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.